Hi friends, welcome to Joshima Samayal. கல்யாண வீட்டு வத்த குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதை சுட சுட சாதத்தோடு வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டு வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு ஒரு வாணலில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். கட்டாயம் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க, அப்போ தான் வத்த குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு நான் மணத்தக்காளி வத்தல் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எந்த வத்தல் விருப்பமோ அந்த வத்தல் போட்டு செய்யுங்க. நான் இன்றைக்கி மணத்தக்காளி வத்தலில் தான் செய்திருக்கேன். ஒரு ரெண்டு நிமிஷம் அளவுக்கு நல்லா எண்ணெயிலே வறுத்துக்கோங்க. இப்போ நல்லா வறுத்தாச்சு. வறுத்ததுக்கப்புறம் இது ஒரு வேறு ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சிட்றேன். இதுக்கு பதில் சுண்டக்காய் வத்தலில் கூட செய்யலாம் நீங்கள். இப்போ அதே கடாயில் இன்னும் ஒரு ரெண்டு டீஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இதில் ஒரு கால் டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. அந்த வீடியோ ஸ்கிப் ஆகிடுச்சி. இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு கால் டீஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூன் வெந்தயம். இது நல்லா பொரிஞ்சதும் ஒரு பத்து பல்லு பூண்டு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக சின்ன வெங்காயமும் ஒரு பெரிய வெங்காயமும் மிக்ஸ் பண்ணி நான் சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் சின்ன வெங்காயம் இருந்தால் ஃபுல்லாக சின்ன வெங்காயமே சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா ப்ரௌனிஷ் ஆகிற வரைக்கும் நல்லா வதங்கட்டும். இப்போ ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இதில் ஒரு பெரிய பழுத்த தக்காளியை நான் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு வெங்காயம் தக்காளி ரெண்டுமே நல்லா குழைய வதங்கட்டும். இது வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கிக்கிறேன். உப்பு சேர்த்தீங்கன்னா டக்குன்னு வதங்கிடும். இப்போ ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இதில் ஒரு மூணு டீஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன் நான். உங்ககிட்ட குழம்பு மிளகாய்த்தூள் இல்லைன்னா ஒன்றரை டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், மூணு டீஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து எண்ணெயிலேயே ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. அப்போ தான் குழம்புடைய டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இப்போ வதங்கினதுக்கப்புறம் ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு புளியை நான் ஊற வச்சு கரைச்சி வச்சுருந்தேன். அதை இதோட சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்து தேவையான அளவு உப்பு சேர்த்து மூடி போட்டு மூடி ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ இடையிடையே ஓப்பன் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நான் ஏற்கனவே வதக்கி வச்ச மணத்தக்காளியும் இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு திருப்பி மூடி போட்டு மூடி நல்லா கொதிக்கட்டும். இது நல்லா சுண்டணும். இப்போ ஓரளவுக்கு நல்லா சுண்டி சுண்டிடுச்சு பாருங்க.
இதில் கொஞ்சமாக நான் வெல்லம் சேர்த்துக்கிறேன். வெல்லம் சேர்த்துட்டிங்கன்னா புளிப்பு காரம் ரெண்டும் பேலன்ஸ் பண்ணி தரும். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நீங்கள் ஒரு முறை கொஞ்சமாக வெல்லம் சேர்த்து செய்து பாருங்கள். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மேலே கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். இதை மாதிரி செய்துங்கன்னா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நீங்கள் ஒரு வாரம் வரைக்குமே வச்சு சாப்பிட்லாம். டேஸ்ட்டு சுத்தமாக குறையாது, அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது வரைக்கும் Joshima Samayalஐ சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். Okay, bye. Thank you friends.